அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 106வது திருத்தலைப்பு சுத்த சிவநிலை 26வது மந்திரம் தொடங்கி 30வது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். சத்தியம் செய்கின்றேன் சகத்தீரறிமின்கள் சித்தியெலாம் வல்ல சிவமொன்றே நித்தியமென்றெண்ணுமெண்ணத்தாலே நம் எண்ணம் எல்லாம் கை கூடும் நண்ணும் இன்பத்தேன் என்று நான் நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால் நானே அருட்சித்தி நாடடைந்தேன் நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. எவ்வுலகும் அண்டங்கள் எத்தனையும் நான் காண இவ்வுலகில் எந்த எனக்களித்தான் எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கம் தனை அடையச் செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனியே. சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றே நேத்திரங்கள் போர்க்காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திரு அருட்சீர் வண்ணமென்றே உற்றிங்கறிந்தேன் உவந்து. வேதாகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றேர் வேதாகமத்தில் விளைவருகே சூதாக சொன்னவலால் உண்மை வேடி தோன்ற உரைக்கவில்லை என்ன பயனோ இவை, என்ன பயனோ இவை. திருச்சிற்றம்பலம்.